அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் இந்த வாரம் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்திலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜென்மத்தில் அமர்ந்து உச்சம் பெறுகிறார். அவர் உச்சம் என்பது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை தடை தாமதம் இல்லாமல் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சுக்கிரனின் உச்சம் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் கனகச்சிதமாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சூழல் மிகவும் வலுவாகவும் நிறைவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உச்சபட்ச வளர்ச்சி இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறை ரீதியான உங்களது படைப்புகள், உங்களது திறமைகள் எதுவாக இருந்தாலும் பெயர் புகழ அதிகமாக பெற்றுத் தருவதோடு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான அற்புதமான நல்ல சந்தர்ப்பமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கக்கூடிய தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சந்திரன் மிக வலுவாக பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலம் பெறப் போகிறார். பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் வித்யாகரகரான புதனுடன் இணைந்து இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறாருங்க. சந்திரன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதனுடன் இணையக்கூடிய தருணம் என்பது அமாவாசை நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை நிகழ்வில் மிக வலுவாக சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து மிக வலுவான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் வருடத்தில் எவ்வளவோ அமாவாசை தினங்கள் வந்தாலும் மிக வலிமை வாய்ந்த தினமாக அமாவாசையில் தை அமாவாசை பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த தை அமாவாசையில் உறுதியாக மீனராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக இந்த தருணத்தில் அமையும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் தடையும் இந்த தருணத்தில் நிறைவாக நன்மை நிறைந்தவையாக மாறுங்க. வளர்ச்சி அதிகரிப்பதற்கான சூழலும் தடை முற்றிலும் விலகுவதற்கான வாய்ப்பும் நிறைவாக மீனராசிக்காரர்களை தேடி வரும். சந்திரனின் அமைப்பு எதிர்த்த காரியம் அனைத்திலும் வெற்றிகரமான சூழலையே உருவாக்கி கொடுக்கிறது. சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதனும் லாபஸ்தானத்தில் இணைந்து இந்த வாரம் முழுவதுமே லாபஸ்தானத்தை அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக மாற்றுவதால் மிக பெரிய அளவிலான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் மிகவும் வலுவாகவும் நிறைவாகவும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்கள் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதோடு லாபஸ்தானமாகிய பதினோரில் புத ஆதித்ய யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதால் அலைச்சல் சிரமம் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய லாபம் நிறைந்த அற்புதமான தருணமாக இந்த வேலையை மீனராசிக்காரர்களுக்கு சூரியன், சந்திரன், புதன் போன்ற கிரகநிலைகள் மிகவும் அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்கின்றன. செவ்வாய் வக்ரகதியில் சுகஸ்தானத்தில் வலம் வருகிறார். எனவே தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகமும் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் தவிர்த்தறியப்படுவதோடு செவ்வாயின் அமைப்பால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக தாய்வழி உறவு முறைகளுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழலை மிகவும் அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிரடியான மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். இதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக ராசியின் அதிபதியான குரு வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார் இந்த வாரத்திற்கு பிறகு. எனவே இந்த தருணத்தில் இருந்தே குரு பகவான் பலம் பெறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான டென்ஷன்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பமும் எளிதில் கைகூடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். எனவே கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களும் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக அமையும். வீண் விரய செலவுகளும் கட்டுக்குள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் விரயத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இறுதி காலகட்டத்தில் வரம்படுவதால் சனியின் அமைப்பால் அதிரடியான மாற்றங்களை உறுதியாக சந்திக்க முடியும். சனி பகவான் இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட மிக சிறப்பான வாய்ப்பையும் வெற்றி வாய்ப்பையும் வலுவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே உத்தியோக ரீதியான சிரமங்கள் குறையும். எதிர்பாராத சலுகைகள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது என்பதை ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். உச்சத்தில் சுக்கிரன் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் ராகு இணைந்திருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான சிரமங்கள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் கிடைப்பதற்கான நல்ல சூழல் நிறைவாக ராகுவால் கிடைக்கப் போகிறது. அதேபோன்று மோட்சக்காரகரான கேது சப்தமத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் பயம் நீங்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் துணிச்சலாக ஏழரை சனியாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்கள் துடிப்புடன் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு முன்னேற்றத்திற்கு வழி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை தான் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த சந்தர்ப்பத்தை நன்மை நிறைந்த மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதைவிட அற்புதமான பலன் கிடைக்க குலதெய்வ வழிபாட்டை இந்த வாரத்தில் மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த தருணமாக உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.